மொத்தத்தில் இந்து மதம் என்பது சாமியார்னு சொன்னால் வேற ஒன்றும் இல்லைங்க, முற்றும் துறந்த முனிவர்கள். தீட்சை எடுத்துக்கொள்ளுதல்னு பேர். ஒருத்தர் தீட்சை எடுத்துக்கிட்டாருன்னா எனக்கு குடும்பம்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நான் அப்படியே இறைவனடியை நோக்கி இறைவன் நோக்கியே நான் வழிபாடு செய்ய போகிறேன்னு உட்காந்துருவாங்க. கோயிலில் போய் உட்காந்துருவாங்க. கிடைச்சா சாப்பிடுவாங்க, கோயிலில் பொங்கல் கொடுத்தா சாப்பிட்டு அப்படியே படுத்துருவாங்க. இவங்க தான் முனிவர்கள், முற்றும் துறந்தவர்கள். அதான் தீட்சை எடுக்கிறது. இவ சொல்கிறா annapoorani, என் புருஷன் ரோஹித்து தீட்சை வாங்கிட்டாரு. ஏம்மா தீட்சை வாங்குறதுக்கு அர்த்தமே தெரியாமல் தீட்சைன்னு சொல்றியே, படுவாய் புயலை நம்புறானு பாருங்க. இதான் கோராமல கொடுமை. இப்போ ஏற்கனவே அதுக்கப்புறம் திருச்சியில் ஒரு சாமியார் இருந்தார். அவர் சாய்பாபா மாதிரியே தாடி வச்சுருந்தார். அப்புறம் பார்த்தா திடீர்னு போலீஸ் உள்ள நுழைஞ்சு பார்த்தா நிறைய பெண்களுடைய சடலங்கள் எடுக்கப்பட்டது. அந்த சாமியார் வந்து பாலியல்